Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. சிறகு உள்ளவரை சிட்டுக்குருவியால் பறக்க முடியும் என்றால் உழைப்பு இருக்கும் வரை உன்னாலும் உயர முடியும் நண்பா. ஸோ துணியாத வரைக்கும் மட்டும்தான் வாழ்க்கை நமக்கு பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். ஸோ நல்லவனை எல்லாரும் பயன்படுத்திப்பாங்க, கூச்சப்படுறவனை எல்லாரும் நிராகரிப்பாங்க, பலம் இல்லாதவனை எல்லாரும் அப்யூஸ் பண்ணுவாங்க, பணம் இருக்கிற மோசமானவனை எல்லாரும் மதிப்பாங்க. ஸோ ஏழ்மையான வாழ்க்கையில் முன்னேற்றம் இல்லாத, கூச்சப்படுற, பலம் இல்லாத ஆண்களுக்கு யாருமே உண்மையாக இருக்க மாட்டாங்க நண்பா. உன் வாழ்க்கைக்கான அர்த்தத்தை தேடி அலையிறியா? கங்க்ராச்சுலேஷன்ஸ். அப்படி அலையிறது தான் வாழ்க்கைக்கான அர்த்தம். இது எல்லாமே பாசிபிள் தான். எப்படி? அந்த மாதிரி பொண்ணு, அந்த மாதிரி வீடு, அந்த மாதிரி ஃபிசிக், அந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாமே நீ முயற்சி செஞ்சால் மட்டும்தான் நடக்கும். ஸோ தொடர்ந்து முயற்சி செய் நண்பா. ஒருத்தன் தோத்து போயிட்டா அவனை பார்த்து ஏளனமாக சிரிக்காத, அவன்கிட்ட உட்காந்து பேசு. ஜெயிச்சவனை விட அதிக அனுபவம் அவன்கிட்ட தான் இருக்கும். நான் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குறன்றதுக்காக நான் உங்களை விட ஸ்மார்ட்டான ஆளுன்னு அர்த்தம் கிடையாது நண்பா. நான் உங்களை விட நிறைய கிறுக்குத்தனமான விஷயங்கள்லாம் செஞ்சுருக்கேன். அதனால என்னவோ தெரியல, நிறைய அனுபவிச்சு இருக்கேன். நீங்கள் என்ன போல பிரச்சனையில சிக்காம இருக்கதான் இந்த பதிவு நண்பா. நீ ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னா எல்லாத்துக்கும் மற்றவங்கிட்ட பெர்மிஷன் கேட்காத, மற்றவன் எதிர்பார்ப்புக்கு வாழ நினைக்காத. உனக்கு தோன்றதை பண்ணு. உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற விஷயங்கள ரிஸ்க் எடு. சீக்கிரமாக எதையும் விட்டு கொடுத்துடாத. நீ நீயா இருக்க உனக்கு அனுமதி கொடு நண்பா. அமைதியை விரும்ப கற்றுக்கோ. ஸோ அமைதியை விரும்ப கற்றுக்கோ. எந்த மியூசிக்கும் இல்லாமல் அமைதியாக ஒர்க் அவுட் பண்ணு. ஃபோன் யூஸ் பண்ணாமல், டிவி பார்க்காம அமைதியான இடத்துல சாப்பிடு. தினமும் கொஞ்ச நேரம் அமைதியாக உன்னோட ரூமில் உன்னோட தாட்ஸ் கூட மட்டும் செலவழி. டைமை ஸ்பெண்ட் பண்ணு. அமைதியாக இருக்கும்போது தான் அற்புதம் நிகழும் நண்பா. ஸோ எல்லாரும் விரும்புகிற குரங்கா இருக்கிறத விட எல்லாரும் வெறுக்கிற ஓநாயா இருக்கிறது எவ்வளவோ மேல் இல்லையா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் செஞ்ச மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க பார்க்கலாம். நீ ஒரு பொண்ணை தேடி போகாத நண்பா.
அதுக்கு பதில் என்ன செய்யணும்னு கேட்குறீங்களா? பணம் சம்பாதி, உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கோ, நல்ல லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ண கற்றுக்கோ. பொண்ணுங்க எல்லாமே உன்னை தேடி, அது மட்டும் இல்லை, எல்லாமே உன்னை தேடி வருவாங்க. உன்னை ஒருத்தர் மதிக்கலைன்னு தெரிஞ்சதுமே அவங்கள விட்டு ஒதுங்கிடு, ஒதுங்கி வந்துடு. மறு பேச்சுக்கே இடம் இல்லை. புதுசாக ஒரு வேலையை செய்கிறதுக்கு மோட்டிவேஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காத. ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வை. அதில் கிடைக்கிற மூமெண்ட்டும் உன்னை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் நண்பா. எல்லார்கிட்டையும் அமைதியாக தன்மையாக நடந்துக்கோங்க, தப்பில்லை. ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் நினச்சா அவங்கள தரமட்டமாக ஆக்க முடியும்னு எப்படியாவது தெரியப்படுத்திடுங்க. இல்லைன்னா ஒவ்வொரு டைமும் முதுகில் குத்திட்டே இருப்பாங்க நீ நீ கொடுக்குற அந்த அமைதி இடத்துல. மிடில் கிளாஸ் ஆண்களை மிடில் கிளாஸ் ஆண்களா நீங்கள் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கான நாலு விஷயம் சொல்கிறேன் நண்பா. ஒன்று பணம், செகண்ட் ஒன் அன்பான குடும்பம், third one gym, fourth one ஒரு பர்பஸ். ஸோ மற்றவனை இம்ப்ரெஸ் பண்ண பணக்கார மாதிரி நடிக்காத. மற்றவனோட உண்மையான குணத்தை தெரிஞ்சிக்க ஏழை போல நடி. டியர் ஃப்ரெண்ட்ஸ், பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை முடி வெட்டிக்கோங்க, நல்லா ட்ரெஸ் பண்ணுங்க, மெதுவாக பேசு, ஸ்மெல் நைஸ். நீ மீட் பண்ணுற எல்லாருமே உன்னை மதிப்பாங்க நண்பா. உன் கையில் பணம் இல்லைனாலும் ஃபிசிக்கலாக ஃபிட்டாக இருந்தால், மென்டலியாக அமைதியாக இருந்தால், கோல்ஸ் மேலே ஃபோக்கஸ்ட் இருந்தால் எல்லாருமே உன்னை மதிப்பாங்க. உன் கோல்ஸ் மேலே ஃபோக்கஸ் பண்ணு. ஏன்னா சில வருஷம் கழிச்சு எவனும் உனக்கு எத்தனை கேர்ள் ஃப்ரெண்டு எத்தனை பாய் ஃப்ரெண்டுன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. எவ்வளவு சம்பாதிக்கிறேன்னு தான் கேட்பாங்க. ஸோ உன்கிட்ட காசு இல்லைன்னா யாருக்குமே உன்னை பிடிக்காது. ஏன் உனக்கே உன்னை பிடிக்காது. மணி is always ultimate நண்பா. ஸோ நீ தனியாக இருக்கன்னா எல்லாத்தையும் தனியாகவே பண்ணு. ஏன் மற்றவனை எதிர்பார்க்குற? ஒரு வயசுக்கு மேலே அவனுக்கு காசு வேணும்னு மட்டும்தான் உன் ஃப்ரெண்டு கூட உனக்கு மெசேஜ் பண்ணுவான். ஒழுங்கு மரியாதையாக உன் நேரத்தை உனக்காக பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிற வழியை மட்டும் பாரு நண்பா. நீ எப்படி யோசிக்கிறன்றது மற்றவங்களுக்கு தெரிஞ்சிட்டா அவங்களுக்கு உன் மேலே இருக்கிற ஆர்வம் போயிடும். ஸோ உன்னை பற்றி எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்காத, டைம் வேஸ்ட்டு. வாழ்க்கையில் பொண்ணுங்க வரணும், எல்லாரும் வரணும், நம்மளை ஒரு பொண்ணு தேடலையே, நம்மளை கிட்ட ஒரு பொண்ணு வரலையே அப்படின்னு சிங்கிளாக இருக்க நிறைய பேர் யோசிப்பாங்க. ஸோ அது வேஸ்ட்டு. ஆனால் உன்னோட படிப்பும் வேலையும் உனக்காக எப்பயும் இருக்கும். இதில் யாரும் யாரும் யாரோட லைஃப்பையும் மாற்ற போகிறது கிடையாது நண்பா. நண்பா உன்னோட மடி முடிவை நீ மாற்றிக்கோ.
உன்னோட மனநிலை, உடல்நிலை, நிதிநிலை மோசமாக இருந்துன்னு வச்சுக்கோயேன், உன்னோட ரிலேஷன்ஷிப் பக்கம் கூட தலை வச்சு படுக்காத. உன்னை முதல்ல முன்னேற்றிக்கோ, அதுதான் உன்னுடைய ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக இருக்கணும்னு நான் சொல்கிறேன் நண்பா. ஃப்யூச்சர் தானாக உருவாது உருவாகாது, அதை நீ தான் உருவாக்கணும். உன்கிட்ட ஒன்றுமே இல்லைன்னா எவனும் உன்னை மதிக்க மாட்டான். ஓரளவுக்கு வளர்ந்துட்டா எல்லாரும் பொறாமப்படுவான் கொஞ்சம். இதுவே நீ டாப் லெவலுக்கு போயிட்டுன்னு வச்சுக்கோயேன், வெறுக்க மட்டும்தான் செய்வான். ஸோ நீ யாரோட அப்ரூவலுக்காகவும் வெயிட் பண்ணாத. நாம் எது செஞ்சாலும் இந்த உலகம் நம்மளை ஏதாவது ஒன்று சொல்லி ஜட்ஜ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எவன் என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நமக்கு பிடிச்சதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். உன் வேலையை மட்டும் பாரு நண்பா. உன்னை மற்றவங்களுக்கு பவர்ஃபுல்லாக காட்டிக்க என்ன தெரியுமா பண்ணணும்? ஃபர்ஸ்ட் அமைதியாக இரு, கொஞ்சமாக பேசு, நிறைய கவனி, லேர்ன் பண்ணு. எல்லாருக்கும் மரியாதை கொடு. யாருக்கும் தெரியாமல் உன்னுடைய வேலையில் செய், கவனமாயிரு. உன் வேலையில் செல்ஃபிஷாக இருக்கணும். நேரத்தை சரியாக பயன்படுத்து, யோசிச்சு நிதானமாக பேசு. உன் நேரத்தை வீணடிக்கிற வாய்ப்பை மற்றவனுக்கு கொடுக்காத. பணம் சம்பாதிக்க மட்டும் கற்றுக்கோ. எது தெரியுதோ தெரியலையோ பணம் சம்பாதிக்க கற்றுக்கோ நண்பா. ஏன்னா பணம் இருந்தால் தான் எல்லாரும் கிட்ட வராங்க. உங்களை பார்த்து முகத்தை திருப்பிட்டு போனவங்களை எல்லாத்தையும் திருப்பி பார்த்து சிரிக்க வைக்கிறது அந்த பணம் மட்டும்தான். ஸோ டிப்ரெஷனாக இருக்குது, ப்ரெஷராக இருக்குது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குலாம் ஃபீல் பண்ணாதீங்க. மைண்ட் ப்ரெஷர் அப்படின்றது மற்றவங்க நமக்கு கொடுக்கறது, மைண்ட் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்றது நமக்கு நாமளே கொடுத்துக்கிறது. ஸோ மற்றவங்க கொடுக்குற ப்ரெஷரில் இருந்து நம்மளால் எப்போ வேண்டுமானாலும் விலகி தப்பிச்சிக்க முடியும். ஆனால் நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து நாம் அவ்வளவு எளிதாக மீண்டு வர முடியறதில்ல. காரணம், நாம் நமக்குள்ள நிறைய விஷயங்களை புதைச்சிக்கிட்டு அதை திரும்பவும் தோண்டி அதை நினச்சி நினச்சி அழுது ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ளேயே மூழ்கிடுறோம். ஸோ எல்லாத்தையும் நாம் நினச்சா நம்மளை மாற்ற முடியும், சரிங்களா? தகுதி இல்லாத இடத்தில் அன்பை செலுத்திவிட்டு ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லாதீங்க. தப்பிச்சிட்டோன்னு சொல்லிட்டு மகிழ்ச்சியா இரு நண்பா. பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நேரத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு நண்பா. So okay, thank you thank you for வாட்சிங்.